ஒரு இடத்துல உங்களுக்கு வெள்ளத்தின் ஆழத்தை காட்டுறேன்னு பாருங்கோ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தடியை நான் குத்தி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த ஏரியாவில் நிறைய வீடுகளுக்கு வெள்ளம் போயிருக்கு. நிறைய வீடுக்கு அப்படி அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய. வணக்கம் மக்களே, யாழ்ப்பாணத்தில் பெய்து வர்ற கனமழையால் இப்போ பார்த்தீங்கன்னா ரோட் முழுக்கவே வெள்ளம் நிரம்பி காணப்படுது. இப்போ இந்த பாதையை நாங்கள் பாவிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தால் பல மக்கள் பாரிய பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். இப்போ இப்போ நீங்கள் பார்க்குறது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோட்டையே இந்த வெள்ளம் மூடி இருக்குது. அப்போ இதால் இப்போ நாங்கள் இப்போ ஒரு சைக்கிளை தான் போய்கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த சைக்கிளை பாருங்கோ, ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல உங்களுக்கு வெள்ளத்தின் ஆழத்தை காட்டுறேன்னு பாருங்கோ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தடியை நான் குத்தி காட்டுறேன். கிட்டத்தட்ட இவ்வளவு கிட்டத்தட்ட இவ்வளவு அளவுக்கு இந்த வெள்ளம் ஒரு ரோட்டையை மூடி இருக்கு. கொஞ்சம் சைக்கிளால் ஓடுறதும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏனெண்டா சைக்கிளை கொஞ்சம் உழக்க முடியாத, சைக்கிளை உழக்கவும் முடியாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த ஏரியாவில் நிறைய வீடுகளுக்கு வெள்ளம் போயிருக்கு. நிறைய வீடுக்கு அப்படி அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நிறைய இடத்துல வெள்ளம். இன்றைக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி தான் நாங்கள் இந்த கனமழை, கூடுதலான மழை இன்றைக்கு தான் பெய்திருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், பொதுவாக நிறைய வீடுகள் வெள்ளத்திலேயே மூழ்கி இருக்கு. இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி தான் இங்கே பார்த்தீங்கன்னா இப்படியான வெள்ளம், கூடுதலான வெள்ளம் இந்த ரோட்லேயே வந்திருக்கு. ரோட்டில் மட்டுமில்லை, எல்லாருடைய வீட்லேயும் இந்த வெள்ளம் வந்திருக்கு. ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களால் சைக்கிளும் முழக்க முடியாமல் இருக்கு.